தசாங்கம் குக்குலோபேதம் சுகம் தஞ்சி மனோகரம் ஆக்னேய சர்வதேவானாம் தூபேயம் பிரதிகற்பிதாம் தூபமாக்ராபயாமி. பிள்ளையார் பக்கத்துல பழத்திலேயோ அல்லது அரிசியிலேயோ பத்திரமா சொல்லி வச்சிருக்கேன். தூபமாக்ராபயாமி. எல்லாரும் மறுபடியும் கையில கொஞ்சம் பூ எடுத்துங்க. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டு குலதெய்வம், அவங்க வீட்டு பெரியவங்க, கிராம தேவதை எல்லாரையும் மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கலாம். மமோபார்த்த சமஸ்த துரித ஜெயத்காரஹ ஸ்ரீ பரமேஸ்வர பிரியதீர்த்தம் அத்ய பிரம்மணः துதியபரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவக்ஷத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிக பிரபவாதி சஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே ஸ்வஸ்தஸ்ரீ மங்களகர விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே சரத்ருதௌ மார்கசீரிஷமாசே சுக்லபக்ஷே பஞ்சம்யாம் சுபதிதௌ வாசரயுக்தாயாः பௌமவாசரயுக்தாயாம் சுபநக்ஷத்திர சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய சார்வபௌம அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயக ஸ்வரூபாயாः சகல புவன ஜகத் சிருஷ்டி ஸ்ருதி சம்ஹார திரோபார அனுகிரக பஞ்சகிருத்ய காரணஸ்யாம் அகார உகார மகார ஓங்கார பிரணவாகார ஸ்வரூபாயாः ஸ்ரீ பூர்ண புஷ்கலாம்பா சமேத ஹரிஹரபுத்திர ஐயப்ப சுவாமி பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் இந்திராதி பாலக தேவதா அனுகிரக சித்தியர்த்தம் ஆதித்யாதீனாம் நவ தேவதா அனுகிரக சித்தியர்த்தம் இஷ்ட தேவதா குலதேவதா கிராம தேவதா அனுகிரக சித்தியர்த்தம் பாரம்பரிய தேவதா அனுகிரக சித்தியர்த்தம் ஸ்ரீ இந்திர பிரசாதவல்லி அம்பிகா சமேத புரந்தரேஸ்வர சுவாமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் மகாலட்சுமி அனுகிரக சித்தியர்த்தம் தனலட்சுமி தானியலட்சுமி தைரியலட்சுமி சந்தானலட்சுமி சௌபாகியலட்சுமி விஜயலட்சுமி வீரலட்சுமி அஷ்டமகாலட்சுமி அனுகிரகேணக சித்தியர்த்தம் சகலாராதனைः ஸ்வச்சிதः பூர்வோக்தித சங்கல்பித பிராகாராணக சகல ஐஸ்வர்யானாः அபிவிருத்தியர்த்தம் கிராமேஷு பக்தஜனானாः உபயகர்த்தூணாம் கைங்கரியகர்த்தூணாம் மனோவாஞ்சித பக்தகர்த்தூணாம் கிராமகர்த்தூணாः சககுடும்பானாம் க்ஷேமஸ்தைரிய தைரிய வீரிய விஜய அபய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாः அபிவிருத்தியர்த்தம் சத்சந்தான சௌபாகிய மனோவாஞ்ச பலசித்தியர்த்தம் சுமங்கல்யானாः தீர்க்க சுமங்கல்யானாः அபிவிருத்தியர்த்தம் பாலகி பாலகானாம் அஜ்ஞான நிவர்த்தியர்த்தம் யவ்வனி யவ்வனேனாः ராஜத்வாரே உத்தியோக கிருபா கடாட்ச பலசித்தியர்த்தம் உச்சித காலேனः உத்விவாக பிராப்த சித்தியர்த்தம் விவாக சமயகாலேனः புத்திர சந்தான தோஷ நிவாரண சித்தியர்த்தம் சத்புத்திர சந்தான பிராப்த சித்தியர்த்தம் சகலாராதனைः ஸ்வச்சிதः ஸ்ரீ ஹரிஹரபுத்திர ஐயப்ப சுவாமி பரிபூர்ண கிருபா கடாட்ச சித்தகிரிச்ச காலே பூர்வோக்தித சங்கல்பித பிராகாராணக ததங்க கலச பூஜாஞ்சம் அத்தியகரிச்சே.
உல்டாவா தெரியுது கேமரா, உல்டாவா தெரியுது. ஏன் ரொட்டேஷன் லாக் ஆயிடுச்சு? ஆஃப் பண்ணிட்டானா மேல? ஆஃப் பண்ணிட்டான் மாமா. ஆ
விளக்கனுடைய பாதத்துல அந்த பூவை சேர்த்துட்டு விளக்கேத்திங்க எல்லாரும். ஓம் கலசஸ்ய முகே விஷ்ணு கண்டே ருத்ர சமார்ச்சிதக மூலே தத்ரோ மத்தியே மாத்ருகண குஷௌ சாகரக சப்தத்வேதோ வசுந்தரः ரிக்வேதோ யஜுர்வேதோ சாமவேதோ அதர்வணः அங்கைத சகிதா கலசாம்புகாயாம் ஆயாந்த தெய்வ பூஜார்த்திகம் துரிதः ஜயத்காரः கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சன்னதிம் குரும். அஸ்மின் கலசேனஹ சகல தீர்த்தாதிபதின் ஸ்ரீ பூரண புஷ்கலாம்பா சமேத ஹரிஹரபுத்திர ஐயப்ப சுவாமினகம் தியாயாமி ஆவாகயாமி. தீபதேவதானாஹ சகல ஹரிஹரபுத்திர ஐயப்ப சுவாமினே நமஹ. மகாலட்சுமி மகாசரஸ்வதி மகாகௌரிம் தியாயாமி ஆவாகயாமி. எல்லாருமே இதை பின்னாடி சொல்லலாங்க. தீபஜோதி பரபிரம்மா தீப சர்வதமோ பவஹ தீபேன சர்வம் சந்தியா தீபம் நமோஸ்துதே. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
உடன்பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மனையே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்போன் விளக்கு வைத்து பட்டி திரி போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குறிவிளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள
ஏற்றினேன் நெய் விளக்கு என்ன வைத்தேன் திருவிளக்கு
மாயுடன் தோறியுள்ள
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன்.
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன்.
மாங்கல்ய பிச்சை மடிபிச்சை தாரும் அம்மா.
மாங்கல்யம் பிச்சை மடிபிச்சை தாரும் அம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா.
பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா.
பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா.
பட்டி நிறைய பால் பசுக்கள் தாரும் அம்மா.
பெட்டி நிறைய பால் பசுவும் தாரும் அம்மா.
புகழுடம்பை தாரும் அம்மா. பக்கத்தில் நில்லும் அம்மா.
பக்கத்தில் நில்லும் அம்மா.
அல்லும் பகலும் எந்தன் கண்டேன்.
அல்லும் பகலும் எந்த தெய்வம்
வஜ்ர கிரீடம் கண்டேன்.
வஜிரம் கிரணம் நன்று.
வைடூரிய மேனி கண்டேன்.